விதியை வெல்ல முடியுமா? நாரதர் தனது பக்தருக்கு உதவுமாறு இந்திரனிடம் வேண்டினார். இந்திரனும் ஒரு பசுமாட்டையும் கன்றுக்குட்டியையும் வைத்துதான் அவன் பிழைப்பு நடத்தியாக வேண்டும். உமக்காக கூட உமது பக்தனுக்கு அவனுடைய விதியை மீறி எதையும் செய்து கொடுக்க முடியாது என்று கூறிவிட்டார். இந்திரனை அதற்கு மேலும் வற்புறுத்தாமல் நாரதரும் அமைதியாகிவிட்டார். அவர் தனது பக்தனிடம் வந்து, உனக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்கும் என்று கேட்டார். நாளொன்றுக்கு ஐநூறு ரூபாய் கிடைக்கும். அதில் மாட்டை பராமரிப்பதில் முன்னூறு ரூபாய் செலவாகிவிடும். மீதமுள்ள இருநூறு ரூபாயை கொண்டுதான் வீட்டு செலவுகள் அத்தனையும் பார்க்க வேண்டும் என்று அந்த பக்தர் கூறினார். நாரதர் கேட்டார், இந்த மாட்டை விற்றால் எவ்வளவு கிடைக்கும்? மிக சுலபமாக பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஐநூறு பெரிதா பத்தாயிரம் பெரிதா? மாட்டை ஓட்டிக்கொண்டு வா, பத்தாயிரத்திற்கு விற்றுவிடலாம் என கூறியவாறே நாரதர் புறப்பட்டார். வேறு வழி தெரியாத பக்தரும் மாட்டை ஓட்டி சென்றார். மாட்டை விற்றதில் பத்தாயிரம் ரூபாய் கிடைத்தது. ஐநூறு ரூபாய் கிடைத்தால் சிக்கனமாக தான் செலவழித்தாக வேண்டும். இப்போது உனக்கு பத்தாயிரம் கிடைத்துள்ளது. உறவினர்கள் நண்பர்கள் எல்லோரையும் கூப்பிடு, எல்லோருக்கும் தாராளமாக விருந்து வைக்கலாம் என்று நாரதர் கூறினார். தடபுடலாக விருந்து நடைபெற்றது. ரூபாய் பத்தாயிரமும் காலி. நாளைய செலவை எப்படி எதிர்கொள்வது என்ற கவலையில் அந்த பக்தருக்கு இரவு தூக்கம் வரவில்லை. அதிகாலையில் எழுந்து பார்த்தால் மாட்டுத் தொழுவத்தில் புதியதாக ஒரு மாடும் கன்றுக்குட்டியும் நின்று கொண்டிருந்தன. பக்தருக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன் யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? இன்றைய செலவுக்கு இவை போதும், மாட்டையும் கன்றுக்குட்டியையும் என் பின்னால் ஓட்டிக்கொண்டு வா என்று நாரதர் கூறவும் இருவரும் அந்த மாட்டை விற்று பணத்தை கொண்டு வந்தார்கள். அன்றும் தடபுடலான விருந்து நடைபெற்றது. இதே கதை ஒரு வாரம் தொடர்ந்து நடைபெற்றது. தினமும் புதிது புதிதாக மாடும் கன்றுக்குட்டியும் வந்து கொண்டே இருந்தன. இவர்களும் அவற்றை விற்றுவிட்டு தடபுடலான விருந்துகளையும் நடத்தி வந்தனர். எட்டாவது நாள் நாரதரை தேடி இந்திரன் ஓடி வந்து விட்டார். உமது பக்தனுடைய தலைவிதிப்படி அவன் ஒரு மாட்டையும் கன்றுக்குட்டியையும் வைத்து பிழப்பை நடத்தியாக வேண்டியுள்ளது. ஒவ்வொரு நாளும் அவற்றை நீங்கள் இருவரும் விற்று விடுவதால் நான் தினமும் புதிது புதிதாக மாட்டையும் கன்றுக்குட்டியையும் கொண்டு வந்து கட்ட வேண்டியுள்ளது. உமது பக்தனுக்கு என்ன வேண்டுமோ கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள், என்னை விட்டுவிடுங்கள் என்று நாரதரிடம் மன்றாடினார்.